வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான எள்ளு உருண்டை தான் பண்ண போகிறோம். வாங்க நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப்பு வேர்க்கடலையை இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம், எண்ணெய் எல்லாம் சேர்க்காம. இந்த கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை அடுப்பை குறைச்சி வச்சு கருகாமல் வேக வச்சு எடுத்துடலாம். இதை இப்போ பாருங்கள் எந்த அளவு வந்திருக்குன்னு. ரொம்ப கருகாமல் எடுக்கணும், தீயை குறைச்சி வச்சு வேக விடணும். இப்போ பாருங்க இந்த கடலை வறுபட்டது போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே சூடு ஆறட்டும். ஆறின பிறகு தோலெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போது ஒரு கப்பு வெள்ளை எள்ளு இதில் சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த வெள்ளு, வறுத்து தான் வச்சுருக்கேன். லைட்டாக சூடு மட்டும்தான் பண்ண போகிறேன். இது லைட்டாக சூடானா போதும், ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வறுத்து வச்ச இந்த கடலை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பொடிச்சாச்சு, இந்த அளவுக்கு பொடிச்சிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை பொடிச்சு எடுத்துடலாம். ஒரு கப்பு எள்ளு நல்லா பொடிச்சாச்சு. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. இதில் வந்து எண்ணெய் எல்லாம் நம்ம சேர்க்கிற மாட்டோம், நெய் எண்ணெய் எல்லாம். அதனால் இது மாதிரி பொடிச்சுக்கிட்டா உருண்டை பிடிக்க ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டும் சேர்த்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் அதே கப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து கத்தியால் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா தேங்காய் துருவி இதில் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கல் மண்ணெல்லாம் இல்லை, தூசெல்லாம் இருந்தால் இதுக்கு சேர்க்க முடியாது. இது மாதிரி அது மாதிரி நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கணும். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் கையால். இப்போ இதில் ரெண்டு எள்ளில் உள்ள எண்ணெயும் வேர்க்கடையில் உள்ள எண்ணெயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த வெல்லத்தோட வெல்லமும் மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா இதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இப்போ இதோட ஏலக்காயும் சுக்கும் சேர்ந்தது பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்து விட்டுலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா பொடிச்சிருக்கேன். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கை வச்சு நம்ம பிசையும் போது நல்லா அந்த அளவு பிசைய முடியலை. இந்த கைக்கு எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கணும்னு தோணுதோ அந்த அளவில் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா உருட்டியாச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சு. சூப்பராக வந்திருக்கு. ஹெல்த்தியான snacks இது. எள்ளு உருண்டை பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இந்த எள்ளு உருண்டை ஈஸியாகவே செய்யலாம். என்ன ரொம்ப சத்தானது.
கால்சியம் இதில் நிறைய இருக்கிறதுனால எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்கின்னுக்கு நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு உருண்டை இதில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்குமே சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த உருண்டைகளை ஒரு வாரம் வரை வச்சு நம்ம சாப்பிட்லாம். வெளியே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அப்புறம் சாப்பிட்ணுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.